Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் மறுசுழற்சி செய்வதற்காக 9 மாதங்களில் 15,000 மாணவர்களை ஒருங்கிணைத்து 79.73 டன் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்து கின்னஸ் சாதனை படைத்த கோவை PSG கல்லூரி நிர்வாகத்தினரை தமிழக அரசு சார்பில் அமைச்சர் மெய்யநாதன் பாராட்டி வாழ்த்தினார். பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து கல்லூரி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை PSG கல்லூரி நிர்வாகம் சார்பில் பேராசிரியர்கள் உதவியுடன் 15,000 கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைந்து கோவை மாவட்டம் முழுவதும் சுமார் 9 மாதங்களில் 79.73 டன் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்துள்ளனர். கல்லூரி மாணவ மாணவிகளால் 79.73 டன் பிளாஸ்டிக் குப்பைகள் சேகரிக்கப்பட்டது. கின்னஸ் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது. இதனை நேரில் பார்வையிட்ட சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மாணவர்களின் முயற்சிக்கு தமிழக அரசு சார்பில் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் மாணவர்களால் சேகரிக்கப்பட்டுள்ள 79.73 டன் பிளாஸ்டிக் கழிவுகள் 12 மணி நேரத்தில் மறுசுழற்சி செய்யப்பட உள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் கூறுகையில், கோவை PSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாகத்தினர் கல்லூரி முதல்வர் தலைமையில் 15,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேராசிரியர்கள் உதவியோடு 9 மாத காலத்தில் 79,738 கிலோ பிளாஸ்டிக்கை சேகரித்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், 14 வகையான ஒருமுறை பயன்படுத்தி வீசும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு அரசு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி சில இடங்களில் பிளாஸ்டிக் தேங்கியுள்ளது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு முழுவதும் தமிழகம் முழுவதும் தேங்கியுள்ள பிளாஸ்டிக் குப்பைகளை சேகரிக்கும் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக பள்ளி கல்லூரிகளில் உலோக பாத்திரத்தை பயன்படுத்த துவங்கியுள்ளனர். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் பசுமை தமிழக திட்டத்தின் மூலம் 21.7 வனப்பரப்பு 33% உயர்த்த ஆண்டுக்கு 10 கோடி நடவு செய்யும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மரங்களால் எந்த பயனும் இல்லை. அகற்றி மருத்துவ குணமுள்ள மரங்கள், நாட்டு மரங்கள் நடவு செய்யப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். கோவை கல்லூரி சாதனையை தொடர்ந்து கோவையில் உள்ள அனைத்து கல்லூரி நிர்வாகத்தினர், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இணைந்து மாநாடு நடத்தி பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
PSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாகமானது கல்லூரி முதல்வர் அவர்கள் தலைமையில் 15,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேராசிரியர் பெருமக்கள் உதவியோடு கிட்டத்தட்ட ஒரு 9 மாத காலத்தில் 79,738 கிலோ பிளாஸ்டிக்கை சேகரித்து இன்றைய தினம் கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார்கள். அவர்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கல்லூரி நிர்வாகத்துக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இயற்கையை பாதுகாக்கின்ற மிக மிக உன்னத பணியான இந்த மண்ணில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை கிட்டத்தட்ட 80,000 கிலோ இந்த மண்ணிலிருந்து அகற்றியதற்காக கல்லூரி நிர்வாகத்திற்கும் முதல்வருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை, வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தற்போது இந்த வனப்பகுதியில் வந்து அதிகமான பாட்டில்ஸ் போடுறதுனால இந்த யானை, மாடு இதெல்லாம் சாப்பிட்டு பல்வேறு பிரச்சனைக்குள்ளாகுது.
இப்போ தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம்?
இது எப்படி நம்ம தடுக்க போகிறோம் சார்?
அதான் வந்து இப்போது 14 வகையான ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நம்ம தடை விதிச்சிருக்கோம். அதே சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு அதை தாண்டி இன்றைக்கு பல்வேறு இடங்களில் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் ஆங்காங்கே தேங்கி இருக்கிறது. இவங்க கல்லூரி நிர்வாகம் முயற்சி எடுத்தது போல் தமிழக அரசின் சார்பாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டில் முழுவதுமாக இந்த பல்வேறு அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மாதிரி தேங்கி இருக்கின்ற பிளாஸ்டிக் போன்ற பிளாஸ்டிக் பாட்டில்கள் போன்ற அத்தனையும் சேகரிப்பதற்கான ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி இருந்தாலே வந்து பிளாஸ்டிக் துகள்கள்லாம் உடம்புக்கு போகுது, நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆகுது. அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம்? சேஃப்டி மெஷர்ஸ் எப்படி இருக்கு?
சேஃப்டி மெஷர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிளாஸ்டிக் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உலோகங்களான பாத்திரங்களை பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக பள்ளி கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் தவிர்க்கப்பட்டு உலோகங்களான அந்த பாட்டில்கள் பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. இது வந்து மக்கள் மன மாற்றத்தின் மூலமாகத்தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இப்போ ஏற்படுத்த முடியும். நம்ம இங்கே இருக்கிற நம்ம கல்லூரி நிர்வாகம் கூட பிளாஸ்டிக் பயன்படுத்துவது கிடையாது. முழுவதுமாக பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பகுதி, பிளாஸ்டிக் பாட்டில் பயன்படுத்த கிடையாது. அதனால் எல்லா இடங்களையும் மாணவர் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் எல்லா இடங்களும் ஒரு விழிப்புணர்வாக இது கொண்டு செல்கிறப்போ எதிர்காலத்தில் கண்டிப்பாக நாம் இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை, பிளாஸ்டிக் பாட்டில் பயன்பாட்டை நாம் தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய.
இப்போ அதே போல் குளோபல் வார்மிங்க்கு வந்து நம்ம எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறோம்?
அதை பொறுத்த வரைக்கும் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிரீன் தமிழ்நாடு மிஷன், பசுமை தமிழக திட்டம், அதை வந்து பார்த்திங்கன்னா 21.7% அந்த வனத்துடைய பரப்பை 33% உயர்த்துவதற்காக ஆண்டுக்கு 10 கோடி மரங்கள் நடவு செய்கின்ற பணிகள். அதேமாதிரி தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷன் ஈரநிலங்களை பாதுகாப்பது, தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் என்கின்ற மூலமாக காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்காக சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறோம். இந்த உலக வங்கியின் மூலமாக இன்றைக்கு 1665 கோடி ரூபாயில் 5 ஆண்டுகளுக்கு குறிப்பாக கடற்கரை பகுதி இருக்கின்ற அந்த கடற்கரை ஓரம் இருக்கின்ற அந்த பாதிப்புகளை தடுப்பதற்கும் அந்த பகுதிகளில் பசுமை பிறப்பை ஏற்படுத்துவதற்கும் இன்றைக்கு உலக வங்கி உதவியுடன் அந்த திட்டத்தையும் தொடங்க இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சுற்றுச்சூழலுக்கு எதிரான மரங்கள் வந்து ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருக்குமா? வெளிநாட்டு மரங்கள் கண்டுபிடிச்சிருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி ஏதாவது அகற்றிருக்குமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக வந்து மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மூலமாக அறிவிப்பை தந்திருக்கிறோம். குறிப்பாக மலைப்பிரதேசங்களை பார்த்தா மூலிகை மரங்கள் போன்றவை அந்த வெளிநாட்டு மரங்களால் அது முழுமையாக அந்த அதனுடைய வளர்ச்சியை தடுக்கிறது. அதனால் வெளிநாட்டு மரங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று அரசுடைய தீர்மானம் கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு சில இடங்களில் அகற்ற இருக்கிறோம். நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா தைல மரங்கள் நடவு செய்யப்பட்டது. அதுக்கு மாற்றாக இப்பொழுது அது சவுக்கு மரங்கள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு மரங்களால் எந்த பயனும் கிடையாது. ஒரு காக்கா குருவி கூட பயன் கிடையாது, மகரந்த சேர்க்கை இருக்காது. அதனால் முழுமையாக வெளிநாட்டு மரங்களை தடை செய்து வெளிநாட்டு மரங்களை நடவு செய்வதை நாம் அனைவரும் தவிர்க்க வேண்டும். நாட்டு மரங்களை, வேப்ப மரங்கள், புங்க மரங்கள், அரச மரம், ஆலமரம், மூங்கில் மரம், பூவரசு போன்ற நாட்டு மரங்களை நடவு செய்தால் பல்வேறு பறவைகள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் உணவு கிடைக்கும், நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும், இயற்கைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா இது வரைக்கும் வந்து இந்த பாஜகவோட ஆதரவுல.
இப்போ கோவையில் வந்து பல்வேறு நிறுவனங்கள்
என்கின்ற ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறோம். அந்த திட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்டமாக இந்த நமது PSG கல்லூரி நிகழ்த்தியிருக்கின்ற சாதனையை தொடர்ந்து கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கின்ற அனைத்து கல்லூரியும் அத்தனை தாளாளர்கள், முதல்வர்கள், அங்கே இருக்கின்ற இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இவர்களை வைத்து ஒரு மாநாடு நடத்தி அதிலே இதற்கு பிளாஸ்டிக் எதிரான எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை கண்டிப்பாக வலியுறுத்துவோம், செயல்படுத்துவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி திமுகன்னு சொல்லியிருக்காங்க.